அதிகாரி வந்து சரியா முறையா உங்களை நடத்துறாங்களா?
அதெல்லாம் கரெக்டா மெயின்டைன் பண்றாங்க.
வேற ஏதாவது கருத்து சொல்ல வேண்டியிருக்கா உங்களுக்கு?
உங்களை நேர்ல பார்த்து பேசணும்னு தான் ஆசையா இருக்கு.
சரிம்மா, கலைஞர் உரிமை தொகை கொடுக்குறோமே, வருதா உங்களுக்கு?
அந்த பணமும் வருது. கூட பிறந்த அண்ணன் மாதிரி நீங்க, எங்களுக்கு அந்த பணமும் வருது. ரொம்ப உதவியா இருக்கு எங்களுக்கு.
சரி, இந்த மாசம் மாசம் எப்ப வருது?
பேங்குக்கு இதாயிடுது.
எந்த தேதியில வருது?
14ஆம் தேதி நைட்டே ஏறிடும்.
பேங்க் மூலம் வந்துருதா?
பேங்க் மூலியமா தான்.
அது எதுக்கு பயன்படுத்துறீங்க நீங்க?
பெரியவன் 10th படிக்கிறான். அவனுக்கு டியூஷன் ஃபீஸ் 500 ரூபாய் கட்டிடுவேன். திங்ஸ் எல்லாம் வாங்குறதெல்லாம் கொஞ்சம் இதா இருந்தா அவனுக்கு நான் செலவு பண்ணிடுவேன்.
சரிம்மா, சந்தோஷமா, வாழ்த்துக்கள்மா.
ஹலோ.
மணிகண்டனா?
ஆமாங்க.
முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் பேசுறேன்.
ஆ, சொல்லுங்க சார்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார்.
உங்களுக்கு இந்த விபத்து நடந்துச்சுல சமீபத்துல?
ஆமாங்க சார்.
மருத்துவமனைக்கு எப்படி அழைச்சிட்டு போனாங்க உங்களை?
எங்கள் மேயாட்டில் அட்மிட் பண்ணாங்க சார்.
உடனே சிகிச்சை எல்லாம் கொடுத்தாங்களா?
கொடுத்தாங்க சார்.
சரி, இப்ப நல்லா இருக்கீங்களா?
ஓ, கொஞ்சம் பரவாயில்ல சார்.
உடம்பு பாத்துங்க நீங்க.
சரிங்க சார்.
நன்றி நன்றி.
ரொம்ப நன்றி சார். நீங்கள் ஃபோன் பண்ணது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது சார்.
ஓ.
வணக்கங்க, முதலமைச்சர் பேசுறேன்.
ஐயா வணக்கம் ஐயா. ஐயா எப்படியா இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், நல்லா. எந்த ஊர் நீங்க?
ஐயா செங்கல்பட்டு மாவட்டங்க ஐயா.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் ரெண்டு கண் பார்வை தெரியாத பிளைண்டுங்க ஐயா. என் அக்கா சுகன்யான்றவங்க, அவங்க ரெண்டு காலுமே வராது. அக்கா பையன் இருக்கான், அவனும் மூளை வளர்ச்சி கிடையாது. மூணு.
மாதாந்திர பராமரிப்பு உதவித்தொகைலாம் வருதா?
ஐயா கரெக்டா வருதுங்க ஐயா. எல்லாம் உங்களுடைய கருணைங்க ஐயா.
எவ்வளவு தொகை வருது?
ஐயா எனக்கு 1500 ரூபாய் போடுறாங்க ஐயா.
சரி.
என்னுடைய அக்காவுக்கும் 1500 ரூபாய் போடுறாங்க.
சரி.
என் அக்கா பையனுக்கு 2000 ரூபாய் போடுறாங்க ஐயா.
தொடர்ந்து வருதா?
தொடர்ந்து வருதுங்க ஐயா.
பேங்க் மூலமாவா போஸ்ட் ஆபீஸ் மூலமா வருதா?
பேங்க் மூலியமா வருதுங்க ஐயா.
பயனுள்ளதா இருக்கா?
பயனுள்ளதா இருக்குங்க. அதை நம்பிதான் குடும்பமே இருக்குங்க ஐயா. இப்போ
மாற்றுத்திறனாளி அலுவலகத்துல அதிகாரிகள்லாம் உங்களை சரியாக கவனிச்சுக்கிறாங்களா?
நல்லா பாக்குறாங்க ஐயா.
சந்தோஷம், சந்தோஷம். வணக்கம். யார் தெரியுதா?
வணக்கம் சார். Good afternoon sir.
தெரியுதா?
ஆ, தெரியுது சார். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். உங்க பேர் என்னம்மா?
சங்கீதா சார்.
எந்த ஊர்ல படிக்கிறீங்க?
Sir, Ramanathapuram district Achankudi primary ஸ்கூல்ல பாப்பா கீர்த்தி ஸ்ரீ தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறா சார்.
ஓ, அவங்க அம்மாவா நீங்க? காலை உணவு திட்டம்லாம் கரெக்டா கொடுக்குறாங்களா?
கரெக்டா கொடுக்குறாங்க சார். பாப்பா காலையிலேயே 8 மணிக்கு போயிருவா.
சரி.
காலையிலேயே சாப்பாடெல்லாம் நல்லா இருக்கு சார்.
நல்லா இருக்கா? திருப்தியா இருக்கா?